வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் 10. ராஜவேலு சார் வகுப்பறையில் வாசலில் வந்து நின்றார். உள்ளே வாங்க சார், ஏன் அங்கேயே நிற்கிறீர்கள் என்றாள் அவள் புன்னகையுடன். வாழ்த்துக்கள் மா பகீரதி. என்ன சார் விஷயம்? தெரியாதா உனக்கு? என்ன விஷயம் சார், சொல்லுங்க. ஆர்டர் வந்து விட்டதுமா, நாளை முதல் நீதான் இங்கே ஹெட் மிஸ்ட்ரஸ். இதோ. ஒரு நிமிடம் குழந்தைகளே என்று சொல்லிவிட்டு ராஜவேலு வாத்தியாரிடம் போனாள் அவள். உண்மையிலேயே அது கல்வித்துறை அனுப்பிய கடிதம்தான். அவள் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது, தேதி இருந்தது. என்ன இது என்று மறுபடி அவன் வாசித்தாள். இல்லை சார், இது சரியில்லை என்றாள் நிதானமாக. சரியில்லையா? என்ன டீச்சர், என்ன சொல்கிறாய் என்றார் அவர் புரியாமல். சீனியாரிட்டியின்படி உங்களுக்கு தான் சார் வர வேண்டும். எனக்கு கொடுப்பது நியாயமல்ல. என்னிடம் போன வாரமே பேசினார் EO. நான் தெளிவாக சொல்லிவிட்டேன், ராஜவேல் சாருக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும் என்று. பதில் எழுதிவிடுங்கள் சார். அட அட, என்ன டீச்சர் நீ என்று சிரித்தபடி சொன்னார் அவர். உன்னிடம் பேசுவதற்கு முன்னால் என்னிடமும் பேசினார் EO. நான் தான் வேண்டாம் எனக்கு என்று சொல்லிவிட்டேன். சரவணனை அழைத்து கொண்டு நானும் அம்சாவும் சென்னைக்கு போகிறோம் அம்மா. அவனுக்கான சிறப்பு பள்ளியில் சேர்க்கலாம் என்ற எண்ணம் எங்களுக்கு. பிறகு அவனுக்கு யார் இருக்கிறார்கள்? ஐயோ சார் என்று அவள் உடனே இடைமறித்தாள். சரவணன் அருமையான பையன் சார், நிச்சயமாக சரியாகி விடுவான். ஆனால் இந்த தலைமை டீச்சர் என்பது மிக அதிகமான பொறுப்புகள் உள்ள பதவி சார். என்னால் சரியாக செய்ய முடியாது சார். வகுப்பு அமைதியாக கவனித்தது. ஒரே ஒரு அணில் மட்டும் ஜன்னல் கம்பிகளுக்கு நடுவில் ஓடி விளையாடி விட்டு மறைந்தது. அம்மா பாகிரதி என்று மிகவும் பரிவுடன் பேசினார் ராஜவேலு. மனம் விட்டு சொல்கிறேன் அம்மா, உன்னை விட இந்த கிராமத்து மேல், குழந்தைகள் மேல், பெண் கல்வி மேல், ஏழை குடும்பங்கள் மேல் அபிமானம் வைத்திருப்பது யார்? நீயே சொல் அம்மா. நன்மை செய்வதற்கு வெறும் நல்ல மனம் மட்டும் போதாது. அதிகாரம், செல்வாக்கு, வசதி எல்லாமே வேண்டும். வசதியை விட்டுவிடலாம். HM என்கிற செல்வாக்கும் பதவியும் உன் லட்சியங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அம்மா, தைரியமாக பொறுப்பேற்றுக்கொள். பார், எவ்வளவு மாற்றங்கள் நிகழப் போகின்றன பார். வியப்புடன் கவனித்தாள் அவள். ராஜவேல் சார் இவ்வளவு அழுத்தமாக தன் கருத்துக்களை சொல்லக்கூடியவர் என்று எதிர்பார்க்கவே இல்லை. எளிமையானவர் என்றுதான் நினைத்திருந்தாள். அவர் வகுப்பு எப்போதும் ஆர்ப்பாட்டம் இல்லாமலே தான் இருக்கும். மாணவர்களுக்கு பெரிதாக கேள்வி கேட்க மாட்டார்கள். ஆனால் ஓரளவு நல்ல புரிதல் இருக்கும். விடைத்தாள்கள் திருத்தும் போதும் அவள் கவனித்து மகிழ்ந்திருக்கிறாள். இப்போதுதான் இவ்வளவு அழுத்தி பேசியிருக்கிறார் அவர். எவ்வளவு சிறந்த குணப்பாங்கு அவரிடம். தேவை என்று வரும்போது மட்டும் உறுதிப்பட பேசுவது, மற்ற சமயங்களில் மிகவும் இதமாக இருப்பது.
அப்பாவிடம் கலந்து பேசிவிட்டு ஒப்புக்கொள்கிறேன் சார் என்றாள் புன்னகையுடன். நான் பேசட்டுமா அப்பாவிடம்? முதலில் நான் பேசுகிறேன் சார். பிரச்சனை வந்தால் நீங்கள் வந்து பேசுங்கள். சரி டீச்சர். இது மிக மிக முக்கியமானபடி. உன் டீச்சர் வாழ்க்கையில் மிஸ் பண்ணி விடாதே அம்மா. நிச்சயமாக சார். மிக்க நன்றி சார். இந்த அன்புக்கு நான் தகுதியுடையவளாக இருப்பேன் சார். சரி அம்மா, மகிழ்ச்சி. அவர் திரும்பி போனதும் குழந்தைகள் எழுந்து நின்று கைத்தட்டினார்கள். ஆனந்த கூச்சலிட்டார்கள். குறிப்பாக பெண் குழந்தைகளின் முகத்தில் தெரிந்த சந்தோஷம் அவளுக்கு வியப்பையும் இதத்தையும் தந்தது. மெல்ல மெல்ல மனதில் வலு சேர்ந்தது. கடமை என்பது பொறுப்பும் சேர்ந்ததுதான். உண்மையாக அவள் இங்கு தாமரைக்குளம் கிராமத்தை நேசிக்கிறாள். உலகின் விஞ்ஞான முன்னேற்றம் இந்த மக்களுக்கு வந்து சேர வேண்டும். விவசாயத்தையும் விட்டுவிடாமல் விஞ்ஞானத்தின் பலனையும் இழந்து விடாமல் இந்த மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட வேண்டும். ஒரே ஒரு மதிமாறன் போதாது. ஒவ்வொரு மாணவனும் மதிமாறனாக உருவாக வேண்டும். குறிப்பாக 8ஆம் வகுப்புடன் நின்று விடுகிற பெண் குழந்தைகள் கல்லூரி படிப்புக்கு செல்ல வேண்டும். நியாயமான கட்டணத்தில் இங்கேயே தரமான கல்லூரி உருவாக வேண்டும். படிப்பு முடிந்தவுடன் கைத்தொழில் பயிற்சி, அது முடிந்ததும் சுயமாக வேலை என்ற வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். சிறுவயதில் அவள் கிஷோரிடம் சொல்வாள், மகாராஷ்டிராவில் 100 வருடம் முன்பாகவே சாவித்ரி புலே என்கிற பெண்மணி பெண் கல்வியை தொடங்கி வைத்தார். இந்த கிராமத்திலும் நீயும் நானும் சேர்ந்து சாவித்ரி பள்ளி, சாவித்ரி கல்லூரி என்று ஆரம்பித்து நிறைய கல்விமான்களை உருவாக்கணும். செய்யலாமா கிஷோர் என்பாள். உடனே அவன் தலையாட்டுவான். அவள் இன்னும் அதே சிந்தனைகளுடன் இருக்கிறாள். அவன் எப்படி இருக்கிறான்? எங்கே எங்கே? கண்கள் பெருகின அவளுக்கு. நன்றி, வணக்கம்.